நம்முடைய உடலின் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு அங்கங்கே ஒரு சிக்னல் ஆண்டவன் படைச்சி கொடுத்துருக்கான். அதில் ஒரு உன்னதமான ஒரு சிக்னல் தான் தேர்ஸ்ட், தாகம். தாகம் ஏற்படுகிறது வந்து அந்த தேர்ஸ்ட் பட்ஸெல்லாம் நம்முடைய நாக்கில் இருக்குது. அது வறண்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த தாகம், அந்த வறட்சி, நம்ம உடலில் நீர்ச்சத்து குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த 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 பட்ஸ் வந்து ஸ்டிமுலேட் பண்ணுது. அதை வந்து தூண்டப்படுறதுனால உங்களுக்கு ஒரு வறண்ட ஒரு சூழல் நீங்கள் உணர முடியுது. அந்த மாதிரி வரும்போது என்ன என்ன அர்த்தம்? தண்ணி குடிக்கணும், உடலில் தண்ணி நீர்ச்சத்து குறைவாக இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துது. நம்ம தண்ணி குடிக்கிறோம். தண்ணி குடிக்கும்போது அந்த ஸ்டிமுலேஷன் குறைஞ்சிருது ஆட்டோமேட்டிக்காக. அதே மாதிரி நம்முடைய பசி தன்மையை உணர்த்துறதுக்கு ஆப்பிடைட், நம்ம சட்டைட்டி சென்டர்னு இருக்குது பிரெயினில். அது வந்து பசிக்கும் சில சிம்டம்ஸ் இருக்குது. ஹங்கர் கன்ட்ராக்ஷன்ஸ் வரும் வயிற்றில், அப்படியே கசக்கி புளிகிற மாதிரி பசி எடுத்துட்டுனா வயிற்ற அது ஒரு தனி வலி வரும், வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த பசி பசியினால் உள்ள வலியா வேறு எதுவும் வலியாடா அப்படின்னு கேட்போம் இல்லையா? பசிக்கிற நேரம் பசிச்சுன்னா அந்த வலி வந்தால் நீங்கள் சாப்பிடணும்னு அர்த்தம். ஏதாவது சாப்பிடணும், உடலுக்கு க எனர்ஜியெல்லாம் குறையுதுன்னு அர்த்தம். அது குறைஞ்சி நீங்கள் சாப்பிட ஆரம்பித்ததும் அந்த செட்டைட்டி சென்டர்னு ஒன்று இருக்குது. போதும் போதும், வயிறு கரெக்டாகிட்டு நிறைஞ்சிட்டுடா, நீ இதுக்கு போதும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய அந்த கருவி அந்த சென்டர் இருக்குது. பிரெயினில் ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு சென்டர் இருக்குது. அந்த மாதிரி பசி எடுக்கும்போது, தாகம் எடுக்கும்போது தாகத்தை உணர்த்தக்கூடிய அந்த சென்டர் ஸ்டிமுலேட் ஆச்சுன்னா உங்களுக்கு நாக்கெல்லாம் வறண்டு போகும், தண்ணி தாகம் வரும். அதுக்கு நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி குடிச்சிக்குவோம். இந்த கோடை நேரத்தில் தண்ணி எவ்வளோ சரியாக குடிக்கிறோமா? நிறையா பேருக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் வரும் இந்த நேரங்களில். சரியான அளவு குடிக்கிறோமா அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய கருவி என்னது? யூரினுடைய கலர். யூரின் வெள்ளையாக போகுதுன்னா நீங்கள் குடிச்சிருக்க தண்ணி போதும்னு அர்த்தம். யூரின் எப்போதுமே வெள்ளையாக போகிற மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா ஸ்டோன் பிரச்சனை இருக்காது. யூரின் மஞ்சளாகவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த அதில் உள்ள சால்ட்டுகள்லாம் படிஞ்சு அந்த உப்புச்சத்துக்கள்லாம் படிகிறதுனால அங்கே சின்ன சின்ன ஒரு சகதி மாதிரி கல் உண்டாகி ஒன்றோட ஒன்று ஒட்டி பெரிய கல்லாக மாறிடும். அதே மாதிரி அதனால தான் அந்த தேர்ஸ்ட்டு, தாகத்துக்கும் பசிக்கும் ஆண்டவனாக பார்த்து அந்தந்த சென்டர்களை பிரெயினில் உணர்த்தும்படியாக வச்சுருக்கிறான். அதனால தான் உங்களுக்கு தாகம் தெரியுது.